அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காசி பயண ஏற்பாடுகள் மிக சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக எங்கள் குழுவினர் ரொம்ப டீட்டெயில் பண்ணி, ஏன்னா ட்ரெயின் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 10% தான் அந்த கன்ஃபர்மேஷன் அஃபிஷியலாக நமக்கு வரணும். வந்துட்டால் டேட்டு டைம் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம் ப்ராப்பரான. அகேன் ஏற்கனவே 24ன்னு சொல்லிட்டோம், மறுபடியும் ரீகன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? அதுக்காக வந்து நாங்கள் ட்ரெயினில் என்னெல்லாம் கொண்டு போகணும், மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் வரும், எல்லாத்துக்கும் ஒரு குழு அமைத்து எங்கெங்கெல்லாம் வந்து சப்போர்ட் எப்படிலாம் பண்ணணுன்றெல்லாம் திங்க் பண்ணி அது ஒரு பெரிய detail discussion Wednesday full day. So அப்போ தான் ஒரு முழு தெளிவு கிடைக்கும். இந்த தேதிக்கு 800 என்ற இலக்கை நாங்கள் அடைந்து விட்டோம். இது போக எங்கள் குழுவை சேர்ந்தவர்கள் 50 பேர். எங்கள் குழுவில் இருக்கக்கூடியவர்கள் ஏறத்தாழ 300 பேர் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ட்ரெயினே 1200 தான். அப்புறம் மாதா அமிர்தானந்தமயி அவங்களோட ஆசிரமம்லேருந்து அம்மா கிட்ட சொன்னோம் இது போல் போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஆசிரமத்தை ஒருத்தர் 2 பேர் நீங்கள் கூட்டு போய் நீங்கள் கட்டாயம் போகணும்னு சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக போகணுன்ட்டு. எங்களுடைய இயக்கம் சார்ந்த மனிதர்கள் ஒரு 4 பேர் வருவாங்க நம்ம சேஃப்டிக்காக. ப்ளஸ் வந்து சில ப்ரிஃபரன்ஸ் தர்ஷன்லாம். இப்போ ப்ராப்ளம் ட்ரெயினில் ப்ராப்ளம்னு இறங்கி பண்ணாங்க இல்லையா, அதுபோல் விஷயத்திற்காக 4 பேர் வருவாங்க என்னோடய ஸ்பெஷல் இன்வைட்டீஸாக. அது போக நம்ம சிலருக்கு வந்து கொஞ்சம் குறைச்சி பணம் இப்போ வாங்கலை, கொஞ்சம் லேட்டாக வாங்குகிறோம், அது போன்ற ஆட்கள்லாம் உண்டு. ஸோ ட்ரெயின் ஃபுல்லாகிடுச்சு. அதுதான் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்ஃபேக்ட் என்கிட்ட ஒரு 10,000 கான்டாக்ட் இருக்குது. அதில் ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு நம்ம நண்பர்கள் பேசியிருப்பாங்க. 500லேருந்து 1000 பேருக்கு. இன்னும் 9000 பேர் பேசலை. இன்ஃபேக்ட் அதில் நான் 500 பேர்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 பேர் நாங்கள் நெக்ஸ்ட் ட்ரிப்பு வரோம், ஷுவராக வரோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களுக்கு இந்த பக்தி என்ற ஒரு விஷயம் மறைந்து போகலை தமிழ்நாட்டில்ன்றதே ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஏதாவது ஆலோசனைகள் இருந்ததுன்னா 98 403 94 600, 9840394600, 9442636363, 9442636363 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அநேகமாக இன்னொரு 2 டேஸோட இந்த காசி ட்ரிப்பை பற்றி பேசுறது வந்து இருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
ரெண்டாவது விஷயம், நான் ஏற்கனவே இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். சாப்பிடும்போது உங்கள் வாயில் கருவேப்பிலையை கீழே எடுத்து வைக்கணும். முருங்கைக்காய் சாப்பிட்றீங்க, இல்லை கறியோ ஆடோ மாடோ சாப்பிட்றீங்கன்னா அது எலும்பு இருக்குது, ஏதோ ஒரு முள் இருக்குன்னா அது வந்து தூ அப்படின்னு வந்து அந்த தட்டை பார்த்து துப்பாதீங்க. ஒன்று வாயில் விரலை விட்டு அதை எடுத்து வைக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை ஒரு நீங்கள் ரொம்ப ஐஃபையான ஆள்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு எடுத்து வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தட்டில் வந்து நீங்கள் துப்புறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை படு மோசமான நிலைமைக்கு போய் சேரக்கூடிய நேரம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். படு மோசமான வீழ்ச்சியை சந்திப்பீங்க. நானும் பார்த்துட்டேன். ஒரு பையனும் வந்து அந்த தட்டில் இந்த துப்புறவன் எவனுமே நல்லா இருந்து நான் பார்க்கல. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், யாருடைய அனுமதி இல்லாமல் யாருக்கும் மெசேஜ் போடாதீங்க. இப்போ நேற்று கூட எனக்கு ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தார், ஒரு 2 days back. அவருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அவர் யாரை கருப்பாசு பண்ண தெரியாது. இந்த நெய்வேலி சரவணோட ஃப்ரெண்டு ஒருத்தர். நான் வந்து என்கிட்ட கேட்ட 3 பேருக்கு ஒரு வீடியோவில் பதில் சொல்லியிருந்தேன். அவரை நினச்சிட்டு, சார் நான் அப்படி பண்ணல இப்படி பண்ணல, நான் இது மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தேன் அப்படிலாம் சொல்லி அவர் ஒரு 2 நிமிஷத்துக்கு மெசேஜ் போட்டிருக்காரு. அது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒரு குரூப்பில் இருக்காங்கிறதுக்காக வந்து நீங்கள் டைரக்ட் மெசேஜ் என் நம்பர் இருக்குன்றதுக்காக நீங்கள் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன விட்டுருங்க, நான் ஒரு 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 yet another person இந்த இதில் என்னை விட பெரிய ஆட்கள், என்னை விட பிரம்மாண்டமான ஆட்கள், ஆக சிறந்த மனிதர்கள் இந்த பூமியில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் உண்டு. அவர்களுடைய நேரத்தை விரயம் செய்வதற்கு உங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை. அவர் வந்து அதில் சொன்னது மட்டும் இல்லாமல், நான் அந்த இதில் மணியை போட்டால் நான் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா எங்கே பணத்தை போடணும்னு தெரியாமல் ஒருத்தர் பணத்தை போட்டிருக்காருன்னா அவர் எப்படி நம்ம நட்பு வட்டாரத்தில் நீடிக்க முடியும், எப்படி இருக்க முடியும்? தவறான ஆட்கள்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு பணம் வரல அப்படின்னும் போது, இப்போ நான் என்னுடைய நண்பர் ஒருத்தரை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நெருக்கமான மனிதர், ரொம்ப அற்புதமான மனிதர். 41 லட்ச ரூபா நியோமேக்ஸ் கொடுத்துருக்காரு. சூரியன் வந்து தெற்கே உதிக்கலாம், சூரியன் மேற்கே உதிக்கலாம், சூரியன் வடக்கே கூட உதிக்கலாம். இதெல்லாம் நடந்தாலும் இது நடக்குமா? நியோமேக்ஸ் பணம் வருமா? எத்தனை அப்பாவிகள், லட்சக்கணக்கான பண மக்கள் வந்து இந்த பணத்தை ஏமாந்து நிற்கிறாங்க. ஏன் அதை சொல்லுன்னா சொன்னால் திட்டுவீங்கன்ட்டு இந்த ஏன் அந்த ஷார்ட்கட்டை மக்கள் எடுக்கணும்? இது போன்ற விஷயங்கள். அப்போது நான் சொன்னது தான், நீங்கள் வந்து இந்த எச்சில் துப்புறவனுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். இது போல் ஒரு விஷயம். நம்பர் 2, பிறர் அனுமதி இல்லாமல் பிறருடைய நேரத்தை எடுப்பவனுக்கு இந்த பிரச்சனை வரும், பணம் ஏமாறுறது. அதை இப்போ திடீர்னு வந்து எனக்கு ஷோல்டர் பெயின் நான் சொல்கிறேன். ஒரு 5 பேர் மெசேஜ் அனுப்புகிறாங்க, இந்த டாக்டர் பாரு, அமெரிக்காவில் பாரு, ஜப்பானில் பாரு, ஜெர்மனியில் பாருன்ட்டு. என்னோடய உடம்பு வந்து என்னை தவிர வேறு யார் வந்து பெட்டராக திங்க் பண்ண முடியும், பார்த்துக்க முடியும்? நான் என்ன படிக்காதவனா, இல்லை வந்து மூளையை காட்டி வச்சுட்டு முட்டு சந்தை நிற்கிறோன்னா, எனக்கும் மூளை இருக்கிறது, நானும் படித்துக்கேன், எனக்கும் உலக அனுபவம் இருக்குது, எது சரி எது தவறு, யாரை பார்த்தா என்ன சரியாகுன்றது தெரியும். உதாரணத்துக்கு ஃபிசியோ வந்து நான் 3 நாள் 3 இடத்துல பார்த்தேன். நான் முதல் நாள் எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தேன், ரெண்டாவது நாள் ஒரு இடத்துல பார்த்தேன், மூணாவது நாள் ஆன் the வே வந்து கோயம்புத்தூர் போகும்போது பழனியில் பார்க்குறேன். 3 பேருமே டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட். இந்த பழனியில் இருக்க ஃபிசியோதெரப்பி டாக்டர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எப்படி ஒரு பேஷண்ட்டை கொள்ளடிக்கலான்றது தான் அவர் எண்ணம். என் கழுத்தில் என்ன ப்ராப்ளம், எனக்கு என்ன ப்ராப்ளம் தெரியும். ட்ராக்ஷன்லாம் போட்டு, ட்ராக்ஷன் எனக்கு தேவையே கிடையாது. சரி, அவன் விட்டா டாக்டர்கிட்ட எனக்கு வலி வந்து எப்படியும் வந்து அந்த இது வைப்பான்னு தெரியும், ஒரு ஐஎஃப்டி வைப்பான், அல்ட்ராசவுண்ட் வைப்பாங்கன்னு தெரியும். கேட்டால் அல்ட்ராசவுண்டு இது தேவையில்லைன்ட்டார், ஐஎஃப்டி மட்டும் வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டு, அதாவது 200 ரூபா மேட்ரு 600 ரூபா வாங்குன்றதுக்காக விஷயம், அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரு 2800 ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்கணும்னு ஆசைப்பட்டார். நான் சொன்னேன் எனக்கு வேணாம், எனக்கு வேணான்ட்டேன். நான் வந்து வேணாம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்கிறேன், எனக்கு வேணான்னு சொல்லிட்டேன். நானே வந்து வேற ஒரு வேலையை போகிறேன், இதெல்லாம் எனக்கு வைக்கிறதுக்கு நேரம் கிடையாதுன்னு சொல்லி நான் தவிர்த்துட்டேன். இது போல் ஒரு திருட்டுத்தனமான விஷயங்கள் உண்டு நம்ம பூமியில். இது போல் ஆட்களும் உண்டு. தவறான ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம்னா, தப்பான பணம் பிடுங்கிறதுக்காக தப்பான வேலைகளை பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ இது போல் எனக்கும் உலக அனுபவம் உண்டு. எவன் சரி எவன் தவறுனா நல்லா தெரியும். அப்போ எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு இந்த டாக்டரை பாரு அந்த டாக்டரை பாருன்னா அது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. எனக்கு இல்லை, யாருக்குமே பண்ணாதீங்க. நானாக ஃபோன் பண்ணி ராமசாமி என்னப்பா ஏதாவது டாக்டர் ஏதாவது தெரியுமா, எனக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஓகே நீங்கள் பேசலாம். பொத்தாம் பொதுவாக என் மேலே கேட்டால் என் மேலே உள்ள அன்பினால் பேசுகிறேன், அதெல்லாம் வேணவே வேணாம். அவன் நம்ம வந்து வீடியோ பார்த்தோமா, ஒரு லைக் போட்டோமா இல்லை டிஸ்லைக் போட்டோமா அதோடு முடிச்சுப்போம். நம்ம எவன் காலையும் போய் நிற்கக்கூடாது, எவனுக்காகவும் திங்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்கள் குடும்பம் இருக்கிறது, உங்களுக்கு உங்கள் மனைவி இருக்காங்க, உங்களுக்கு புருஷன் இருக்காங்க, உங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, பேரம்பத்திகள் இருக்காங்கன்னா அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. சொக்கலிங்கம் ப்ராப்ளம்னா ஓகே, சொக்கலிங்கம் ப்ராப்ளம்னா நீங்கள் வேண்டிக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய அல்லாக்கிட்டேயோ இயேசுக்கிட்டேயோ ஆண்டாள்கிட்டயோ வேண்டிக்கலாம், சிவன்கிட்டயோ வேண்டிக்கலாம், அதோட முடிஞ்சுது. நீங்கள் வந்து அந்த அடுத்த ஸ்டெப்பு போகாதீங்க. இது சொக்கலிங்கத்துக்காக நான் சொல்லலை. நீங்கள் வந்து இந்த முந்திரி கொட்டை முரட்டு சிங்கம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்தவர்கள் கேட்காமல் ஒரு உதவியை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண இழப்பை சந்திப்போம். அதனால் இந்த விஷயத்தை நான் பதிவு விடுகின்றேன். ஸோ நீங்கள் வந்து எங்கெல்லாம் பண இழப்பு சந்திச்சிங்கிறது விஷயம் இல்லை. மேலும் சந்திக்கக்கூடாதுன்னா முந்திரி கொட்டை முரட்டு சிங்கங்களாக நீங்கள் மாறக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் ஒருத்தர் பேசும்போது நான் சொல்லுவேன், நான் வேகமாக போனேன், இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அந்த சைக்கிள்காரன் வந்துட்டான். அவங்க சொல்லி முடிக்க மாட்டாங்க, அதுக்குள்ளேயே அவன் சொல்லுவான், எனக்கு இப்படி தான் 2 மாதம் முன்னாடி நடந்தது. அப்போ அது எந்த பிரயோஜனமே இல்லை. அவன் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரான், நீ கேட்கலன்னா that is okay. ஆனால் நீ திரும்ப அது பதில் சொல்லக்கூடாது, நீ ஒரு உன் கதையை சொல்லக்கூடாது. அது வந்து இந்த சுயபுராணம் வந்து எல்லோரும் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எனக்கு எனக்கு எனக்குன்னு ஒருத்தன் வந்து ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு டிஸ்கஷனில் சொல்கிறான்னா அவன் வந்து ஒரு ரொம்ப ஆபத்தானவனாக நான் பார்க்கின்றேன். இப்போ இந்த மாதிரி ஆபத்தானவன் வந்து என்ன அதோடைய ரெப்பர்கேஷன் அப்படின்னா, தனக்காக சிந்திக்காமல் பிறருக்காகவே இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னும்போது அவர்கள் தனக்கான ஒரு நல்ல விஷயத்தை கோட்டை விட்டுருவாங்க. இது நான் எக்ஸாக்டாக இதோட தொடர்புடைய விஷயம், ஆனால் இது ரீசனாக ஒரு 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 எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். என்னென்னா, ஒருத்தர் வந்து என்கிட்ட நான் வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் நான் சொன்னேன், எப்பா பார்த்திபா வந்து இந்த வீடை கட்டலாம் இல்லைப்பா, இந்த காம்பவுண்டை போடலாம், அந்த இது ஷெட்டை கட்டலான்ட்டு. உடனே வந்து அவர், இல்லை இல்லை சார், நான் என் பொண்டாட்டி ஏமா விட மாட்டேன் சார், நான் என் பொண்டாட்டி விட்டு வரமாட்டேன் சார்ன்ட்டான். அது ஒரு 50 லட்ச ரூபா வேலை, அது தாராளமாக பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது வந்து அஃப்கோர்ஸ் பண்ணவன் சரியாக பண்ணல, அவன் ஒரு டுபாக்கு ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. நான் திரும்ப வந்து இன்ஃபேக்ட் நான் இடம்லாம் வாங்கும்போது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஒரு அவனுக்குலாம் சென்ட் ஒரு 20,000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தேன். நான் நல்ல ஆட்கள் பாவம், நம்ம இவங்கெல்லாம் சார்ஜ் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனால் அந்த ஒரு ஈவிரக்கம் கூட, அந்த பதில் மரியாதை கூட அவங்க வந்து என்கிட்ட வச்சு நல்லபடியாக பண்ணிலாம் கொடுக்கல. எவ்வளோ மோசமாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியுமோ அவர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணாங்க. நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் கன்ஸ்ட்ரக்ஷனை எவனுக்கும் எவனையும் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இளமுருகன் சார் மட்டும்தான் எனக்கு என்ன கேட்டேன்னா நான் வந்து 100% சொல்லுவேன். எங்கள் டீமில் பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்கார், எங்கேயுமே கெட்ட பேர் வாங்கலை. ஸோ அந்த வகையில் இவங்களை தவிர வேறு நான் யாரும் அப்புறம் சாய் சிவா வந்து ஒரு ஆளை வச்சு பண்ணுறாங்க, நல்லதோ கெட்டதோ அவங்க பார்த்துப்பாங்க. பட் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக இவங்களான்னு நான் சொல்லி யாரையும் நான் இனிமேல் சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, அதாவது பார்த்திபன்ற நண்பர் என்கிட்ட வந்து ஒரு எனக்கு சமமாக இருந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்க வேண்டிய ஆள், நான் ஒரு ஆர்டர் 2 பேருக்கு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இப்போ ஒரு சப்பாக ஒரு வேலை பார்த்துட்ருக்காரு. ஒரு வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாக ஆகிட்டார். அதான் காலத்தின் கோலம். இதுக்கு காரணம் அந்த ரெப்பர்கேஷன் தான். நாம் வந்து செயல்பட வேண்டிய இடத்துல செயல்படாமல், சிந்திக்க வேண்டிய இடத்துல சிந்திக்காமல், நாம் வந்து 10ஓட 11ஆக நம்ம எப்போதுமே அந்த காலத்தின் மேலே பழியை போட்டு நம்ம வாழ்க்கை நடத்துகிறோன்னா அதோட முடிவுகள்லாம் இப்படி தான் இருக்கும். அப்போ இது நடக்கக்கூடாது சொக்கலிங்கம், இது போல் விஷயங்கள் வரக்கூடாது. என் லைஃப்பில் வந்து கிராண்ட் சக்ஸஸ் இருக்கணும், கிரேட் சக்ஸஸ் இருக்கணும், ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப்பை லீட் பண்ணணும், பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் திங்ஸை நான் வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன வேணும்? அப்போ இது வந்து அடிப்படையான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து செல்வம் வரணும், நீங்கள் பிரம்மாண்டமான வாழ்க்கையை லீட் பண்ணணுன்னா அதுக்கு அடிப்படையான விஷயம் ஒரே ஒரு விஷயந்தான். இதை நான் லட்சக்கணக்கான முறை இதை வந்து நான் வந்து கோடிட்டு காட்டியிருக்கேன். ஸோ அந்த வகையில் ஒரு இதை புரியணும்னா ஒரு கதை தான். ஒரு கிளி, ஒரு ஆலமரம். அந்த கிளிக்கு வந்து ஆலமரத்தில் வந்து அந்த பொந்தில் இருக்கும், பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும், அங்கே போய் நீர் குடிக்கும், இங்கே வந்து சாப்பிடும், நான் பக்கத்தில் இருக்க மரங்கள்லாம் சாப்பிடும், அந்த பொந்தில் வந்து ஒளிஞ்சிக்கும், அது வசிக்கும், சேஃபாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் இது மகாபாரத கதை. இது ஒரு காலகட்டத்தில் அந்த தண்ணீர் பஞ்சம் வந்து தண்ணீர் இல்லாமல் போய் மரங்கள் எல்லாம் பட்டு போகக்கூடிய சூழ்நிலை. அந்த ஆலமரத்தில் இருந்த எல்லா பறவைகளும் எல்லா உயிரினங்களும் இடம் பெயர்ந்துடும். ஆனால் இந்த கிளி மட்டும் போகாது. எல்லாம் கிளியை திட்டுவாங்க, பைத்தியக்காரன் மாதிரி இருக்காத, லூசு மாதிரி இருக்காத, மென்டல் மாதிரி இருக்காத, ஸ்டூப்பிடாக டிசிஷன் எடுக்காத, என்ன நீ வந்து உயிரை காப்பாற்றிக்க வேணாமா அப்படின்னும்போது நான் முடியாது அப்படின்னு சொல்லிடும். அப்போ இதை பார்த்த பகவான் வந்து கேட்பார், நேராக வந்து கிளியை அவர் அதை பிடிச்சி தடவி கொடுத்து கேட்பார். அது கிளியை தெரிஞ்சிடும் வந்திருக்கிறது கடவுள் தான் சொல்லிட்டு, இப்படி பண்ணுறிய, உன் உயிர் காப்பாற்றிக்கணும் இல்லைன்னும் போது, எங்கள் அம்மா நான் வந்து ஒரு மாதம் இருந்தபோதே எங்கேயோ பறந்து போயிட்டாங்க, யாரோ அடித்து கொண்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவில்லை, நான் அம்மா இல்லாத குழந்தையாக தான் இருந்தேன். அப்போ எனக்கு வந்து பாதுகாப்பை கொடுத்தது இந்த ஆலமரம் தான், இந்த பொந்து தான். நான் அப்புறம் தத்தி தத்தி நானாக வந்து பறக்க ஆரம்பித்து நானாக சாப்பிட ஆரம்பித்து அது வரைக்கும் வந்து எனக்கு கிடைச்ச உணவுகள்லாம் இந்த மரத்தில் இருந்தால் எனக்கு கிடைச்சது. அப்போ நான் வந்து எப்படி பார்க்குறேன், அந்த மரத்தை என் தாயாக பார்க்கின்றேன், என்னுடைய அன்னையாக பார்க்கின்றேன். இப்போ எங்கள் அம்மா வந்து இப்போ உயிரோடு இருந்து எனக்கு ஏதாவது பிரச்சனை என்னை விட்டுட்டு போயிடுவாங்களா? அப்போது எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை போது நான் எப்படி விட்டு போக முடியும்? எங்கள் அம்மான்றது இந்த இடத்துல ஆலமரம் தான், நான் விட்டு போக மாட்டேன்னா கடவுளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அந்த கிளிகிட்ட கேட்பார், உனக்கு என்ன வேணும்ன்ட்டு. அவர் நினச்சிருப்பார் கிளி வந்து தனக்கு மனுஷனாக ஏதோன்னு சொல்லி நினச்சிப்பார். அப்போ கிளி சொல்லுமா, எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது, எனக்கு என்ன என்னுடைய மனம் வந்து மீண்டும் அதே பொலிவை பெற வேண்டும், அதே பறவைகள் அதே உயிரினங்கள் எல்லாமே அந்தந்த இடத்துக்கு வந்துடணும், இது மட்டும் அருள் புரியணும்னு ஒரு தன்னலமற்ற அந்த கோரிக்கையை உடனே கடவுள் நிறைவேற்றி கொடுத்ததாக அந்த கதை முடிஞ்சிடும். கிளி மகிழ்ச்சியாக அந்த சுற்றி சுற்றி வந்து அது தன்னுடைய மகிழ்ச்சியை சொல்லி எல்லா உயிரினங்களும் அதுக்கு நன்றி சொல்லும். அதோடு அந்த கதை முடியும்.
இதில் நீங்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த நன்றி உணர்வு தான் நம்ம யார்ட்டையுமே இல்லாமல் போயிடுது. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் நன்றி கெட்டத்தனம் தான். நாம் பாதிக்கப்படுறோம், நம்ம வந்து சாப்பாடு கஷ்டப்படுறோம், சங்கடப்படுறோம், கெட்ட பேர் வாங்குகிறோம், பண விஷயத்தில் அசிங்கப்படுறோம், அவமானப்படுத்தப்படுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நன்றி உணர்வு இல்லை. நன்றின்றது எப்படி இருக்கணும்னா இந்த கிளி மாதிரி இருக்கணும். அது மரமாக பார்க்காமல் தன் தாயாக பார்த்து பார்த்தீங்களா கிளி. நாம் எல்லா இடத்துலையும் இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஒருத்தங்கிட்ட இருப்போம், அவங்ககிட்ட இருந்து பொருளையோ அறிவையோ களவாடி கொண்டு அவனுக்கு போட்டியாக மாறுறோம். அது போல் மாறின அத்தனை வந்து சாம்ராஜ்யம் சரிந்து விழுந்திருக்கு இந்த பூமியில். மச்சான்னு சொல்லி பக்கத்தில் கடையில் வந்து மளிகை கடையில் உட்கார வச்சுருவான். அவன் நல்லா திருட்டு கணக்கு எழுதுவான், பணத்தை வந்து கல்லாலேருந்து எடுப்பான் ஓனர் இல்லாத நேரத்தில். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு கடை போடுவான். அவன் வந்து அந்த கடை ஒரு 6 மாதம் நல்லா ஓடும், 7வது மாதம் நடுத்தருவுக்கு வந்துடுவாங்க. ஒரு காலம் அந்த கடை வந்து பழைய கடை ஓனர் கடையோட நல்லா வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அந்த யார் ஏமாத்தனோ அவனுடைய பிள்ளைகள் இறந்து போய்ட்றாங்க. பிள்ளைகள் படுமோசமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இது கண்கூட நான் பார்க்கின்றேன். அப்போ நன்றி கெட்டத்தனத்தால் உங்கள் குடும்பம் நான் இன்றைக்கு பாதிக்கப்படவில்லை என்றாலும் நாளைக்கு பாதிக்கப்படும். நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நன்றி உணர்வோடு இருக்கணும். நீங்கள் நன்றி உணர்வு இல்லைன்னா உங்கள் குடும்பம் மட்டும் பாதிக்காது, நீங்களும் பாதிக்கப்படுவீர்கள், உங்களுடைய சுற்றமும் பாதிக்கப்படும்ன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறது ரொம்ப சிம்பிள். நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக சும்மா thank you, so nice of you, இதெல்லாம் வந்து பிரயோஜனப்படாது. அது வந்து ஆத்மார்த்தமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எதிரொலிக்கணும். அப்படின்னும் போது இந்த கரண்ட்டுக்கு நன்றி, லைட்டுக்கு நன்றி, கண்டுபிடிச்சவங்க நன்றி, இதெல்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் நாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கோமே, இதுக்கு எத்தனை பேர் காரணமாக இருப்பாங்க. நல்லவன், கெட்டவன், நம்மளை வீழ்த்த நினைத்தவன், வாழ்த்த நினைத்தவன், வாழ நினைத்தவன், நம்ம வாழணும்னு நினைத்தவன், நம்ம வீழ நினைத்தவன், அடுக்கிக் கொண்டே போகலாம். எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ஏமாற்றப்படவில்லை என்றால் இவ்வளோ தூரம் நான் வந்திருக்க மாட்டேன். நான் அசிங்கப்படுத்தப்படவில்லை என்றால் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். நான் கேவலப்படுத்தப்படலைன்னா இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். நான் வந்து ஒரு ஒரு இது வந்து இறுக்கத்துடன் ஆரம்பித்த பதிவு நெகிழ்வுடன் நான் பேசுகிறேன். என்னுடைய ஏற்றத்துக்கு என்ன காரணம்? நண்பர்கள், கடவுள், ஆண்டாள், என்னை உழைப்பு கிழைப்பு எல்லாமே ரெண்டாவது தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை வந்து முதுகில் குத்துனவங்க, என்னை புறம் பேசியவர்கள், அப்புறம் கழுத்தறுத்தவர்கள், துரோகிகள், எதிரிகள், இவங்க எல்லார் முன்னாடியும் நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு வெறியை அவர்கள் செய்த சங்கடங்களும் அவர்கள் செய்த துரோகங்களும் எனக்கு கொடுத்தது. திரும்ப ஒரு ஆள்கிட்ட கூட போய் நான் சண்டை போடல, ஒரு ஆள்கிட்ட கூட நான் சண்டை போடல. ஏன் பண்ண அப்படின்லாம் நான் கேட்கல. ஏன் வந்து இது போல் எண்ணம் வந்தது, ஏன் என்ன அப்படின்னு டார்கெட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கல. நம்முடைய வாழ்க்கையை அவங்களுக்கு பதில் சொல்லணும், அதுதான் நான் என்னுடைய முடிவாக இருந்தது. அப்போ நீங்களும் வந்து அடுத்தவங்களை பழி வாங்கணும், அடுத்தவங்களை சங்கடப்படுத்தணும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணும், இதெல்லாம் விட்டுட்டு நன்றி என்ற ஒரு வார்த்தையை தூக்கி பிடிச்சிட்டு, அதுலேயும் குறிப்பாக நான் சொன்ன போல் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை புறம் தள்ளி முதுகில் உட்காந்து குத்திருப்பாங்களா அத்தனை பேருக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவர்களுடைய அந்த துரோகத்தால் தான், அவருடைய அந்த சங்கடத்தால் தான் ஒரு மனிதனுக்கு வெறி வரும். அப்போ நான் வந்து அந்த வெறி வரும்போது நம்ம நினச்சிக்கணும், உலகத்தில் தயாரிக்கப்படக்கூடிய அத்தனை பூட்டுகளும் சாவிகளுடன் தயாரிக்கப்படுகின்றன. சாவி இல்லாமல் எந்த பூட்டுமே இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு ஒன்றே ஒன்று. நம்ம எல்லாம் எங்கேயோ தேடிட்டு இருக்கோம், அந்த சாமியாரை பார்க்கலாமா, இந்த சாமியாரை பார்க்கலாமா, எந்த கோயிலில் போய் எந்த நைட்டு படுக்கலாம்ன்ட்டு. கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும். இன்றைக்கி கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, கடன் அடையணும், எந்த கோயிலுக்கு போகணும்? கடன் அடையணும் உழைப்பு அதிகப்படுத்துங்க, அவ்வளோதான், சிம்பிள். கடன் அடையிறதுக்காக கோயில், கடன் இந்த புத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வேணால் நீங்கள் கோயில் கேட்கலாம். அப்போது நெட் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் நன்றி என்பது வந்து உங்களை இன்றைக்கி வாழ வைத்த நல்ல விஷயத்துக்காக நமக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க, பணம் கொடுத்துருப்பாங்க, பொருள் கொடுத்துருப்பாங்க, இடம் கொடுத்துருப்பாங்க, வாடகை கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம், பைக் வாங்கி கொடுத்துருப்பாங்க, கார் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அது மட்டுமல்ல, நமக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கும் சங்கடத்தை கொடுத்தவர்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணவங்களுக்கும் நம்மளை இல்லாமல் ஆக்கணும்னு நினச்சவங்களுக்கும் நீங்கள் முதல்ல நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்க நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் நன்றி சொல்லும்போது அவங்க மேலே இருக்க கோபம் போயிடும், வன்மம் போயிடும். என்றைக்கு கிரட்ஜ் அந்த வன்மம் என்பது நம்மளை விட்டு போகுதோ ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட நன்றி உணர்வு பெருகி அந்த நன்றி உணர்வு நம்மளை நல்லா வச்சுக்கும். 4 பேர் நல்லா இருக்கணும்னா, நீங்கள் உங்களை நம்பியிருக்க 4 பேர் நல்லா இருக்கணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நன்றி உணர்வோடு இருங்க, அவ்வளோதான். நாய் வந்து நன்றிக்கு நம்ம உதாரணமாக சொல்லுவோம். எனக்கு ஒரு ஆசை, மனிதர்களையும் அதுக்கு உதாரணமாக சொன்னால் நல்லாயிருக்கும். அதுபோல் மனிதர்களை நான் தேடி கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றேன், கண்டுபிடித்து விடுவேன் என்று நம்புகின்றேன். நீங்களும் அந்த லிஸ்ட்டில் வரணும். நான் கண்டுபிடித்த மனிதர்கள், நான் நன்றியுள்ள மனிதர்கள் லிஸ்ட்டில் நீங்கள் வரணுன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்கள் லிஸ்ட்லையும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இது ஏதோ வந்து ஒரு காமெடியாக பேசிட்டு போகிற விஷயம் இல்லை. நாய் தான் நன்றிக்கான மறுபெயர்னு சொல்லக்கூடாது. இன்ஃபேக்ட் ஒருத்தன் கூட கிண்டல் பண்ணி தான், கவிஞர் கூட, நாய் உலகத்தின் 8வது அதிசயம். எதுக்கு என்றால் மனிதர்களோட பழகி இவ்வளோ நாள் பழகியும் நன்றியோடு இருக்கின்றது என்று. அப்போ எந்த அளவுக்கு நன்றி கேட்ட மனிதனுக்காக அந்த கவிதை. அதெல்லாம் உடைத்து நாமும் நன்றியுள்ளவர்கள், நன்றி என்றாலே மனிதர்கள் தான் என்ற பேரை நம்ம எல்லாருமே வாங்கணும். வாங்குவதற்கு என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிபுக்க தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.